Welcome to our channel. இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா நார்த்தங்காய் ஊறுகாய். முதல்ல நார்த்தங்காய் நல்லா வேக வச்சுக்கணும். மற்ற ஊறுகாய்க்கெலாம் வேக வைக்க மாட்டாங்க, ஆனால் இந்த நார்த்தங்காய்க்கு மட்டும் வேக வச்சு எடுத்துப்பாங்க. ஏன்னா அதோட தோல் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதுனால வேக வைக்கும்போது கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து வேக வைக்கணும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கலர் மாறி வரும். பச்சை கலர் ஃபுல்லாக இந்த மாதிரி கலர் மாறி வரும். ஃபுல்லாகவே இந்த மாதிரி கலர் மாறினோன்னே கொஞ்ச நேரத்தில் எடுத்துடணும். ரொம்பவும் வேக வச்சிடக்கூடாது, குழஞ்சி ஒரு மாதிரி ரொம்ப இதாயிரும். நார்த்தங்காய் ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி நாலாக வகுந்து வச்சுக்கணும். அடுத்தது உப்பு வைக்கணும். இந்த வீடியோவில் உள்ள மாதிரி நாலா பக்கமும் உப்பு வச்சு வைக்கணும். உங்களுக்கு ஏற்றாப்புல பிளாஸ்டிக் கண்டெய்னர்லையோ இல்லை கிளாஸ்லேயோ வச்சு வைக்கலாம். ஆனால் நாலா பக்கமும் இந்த மாதிரி வச்சு வைக்கணும். ரொம்பவும் உப்பு கூடிடக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது, கரெக்டாக வைக்கணும். இதே மாதிரி எல்லா நார்த்தங்காயிலும் உப்பு வச்சு வைக்கணும். உப்பு நம்ம எந்த அளவுக்கு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லா ஊறி சாஃப்டாயிரும். அந்த தோல் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாயிரும். இதுக்கப்புறம் நல்லா வெயில் வர இடமா பார்த்து வைக்கணும். டெய்லி வெயிலில் வைக்கணும். ஒரு 10 நாள் 20 நாள் அந்த மாதிரி உப்பெல்லாம் நீராக மாதிரி நல்லா ஊற ஆரம்பிச்சிடும். ஊறின நார்த்தங்காயை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். ஏற்கனவே ஊற வச்ச நார்த்தங்காய்ங்கிறதுனால ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. ஒரு 10 வரமிளகாய், அதாவது ஊறுகாய் எவ்வளோ இருக்கோ அதுக்கு ஏற்றாப்புல காரம், இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கணும். புளி தண்ணி கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கோங்க. பாத்திரம் நல்லா சூடானோன்னே அதில் நல்லெண்ணெய் சேர்க்கணும். நல்லெண்ணெய் தான் வந்து ஊறுகாய்க்கு டேஸ்ட்டே கொடுக்கும். மற்ற எண்ணெயெல்லாம் சேர்த்திங்கன்னா ஊறுகாய் நல்லா இருக்காது. முடிஞ்ச அளவு நல்லெண்ணெயும் சேர்த்துக்கோங்க. அதில் கடுகு, காஞ்ச மிளகாயில பார்த்திங்கன்னா அந்த குண்டு மிளகா இருக்குல்ல, அது சேர்த்துக்கோங்க. அது சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அது இல்லைன்னா நீல மிளகா உடச்சி கூட சேர்த்துக்கலாம். நெருப்பை கம்மியாக வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருகிரும். மிளகாயோட கலர் மாற மாற அடுத்து அடுத்து சேர்க்க ஆரம்பிச்சிடணும். அடுத்து மிளகா ஒன்று கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அது சேர்க்கணும். அதோட பச்சை வாடை போகிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் கிண்டணும். அதுக்கடுத்து ஊற வச்ச நார்த்தங்காய் இருக்குல்ல, அதை சேர்த்துக்கணும். ஒரு சிலர் பெருசு பெருசாக நறுக்கி போடுவாங்க நார்த்தங்காய், ஒரு சிலர் இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி போடுவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி போட்டிங்கன்னா நல்லா ஊறி நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் கரைச்சி வச்சுருக்க புளியை சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு விட்டுறணும். கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிடும். இதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வெல்லம் சேர்க்கணும். ஏன்னா நார்த்தங்காயில் உள்ள கசப்பு தன்மையை போக்குறதுக்காக. பார்த்துக்கிட்டு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டால் போதும். ரொம்பவும் போட்டிங்கன்னா இனிக்க ஆரம்பிச்சிடும். தீயை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா கீழே பிடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க.
ஊறுகாய் தாளிக்கிறது எங்கள் அம்மாவோட ரெசிபி. நான் சும்மா அந்த வீடியோ தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இடையில உப்பு பார்த்துக்கோங்க, பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். எங்கள் அம்மா கொஞ்சம் இந்த ஊறுகாய் ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா பண்ணும். அதுக்கப்புறம் தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நிறையா மிளகாத்தூள் போட்டிருக்கோமே அப்படின்னு நினைப்பீங்க, அது பத்தாது. காரம் வேணும்னா கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரம் சேர்த்தா போதும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லாவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வாசமாக நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பரான நார்த்தங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ நாள் வேணாலும் வீட்டில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இடையில இடையில வெயிலில் நல்லா வெயிலில் வச்சு எடுத்தால் நல்லாயிருக்கும், ரொம்ப நாள் வரையும் வரும். மத்தியானம் லஞ்சுக்கு சாப்பாட்டோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தாளித்த ஊறுகாயை ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர்லேயோ இல்லை கிளாஸ்லேயோ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.